Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சிம்பிளான செய்யக்கூடிய மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துருக்குறாங்க. கடுகு சேர்த்துட்டு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துருக்குறாங்க. சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டோங்க. பொரிஞ்சிட்ருக்க சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வறுபட்டுடுச்சு. இது கூடவே வெட்டி வச்சுருக்கிற ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அது கூடவே 3 காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்குறாங்க. அதையும் நல்லா சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் 1 எடுத்துருக்குறாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் ரொம்ப போட்டு நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு நார்மல் ஸ்டேஜ், அந்த கண்ணாடி பதம் வரும் பார்த்திங்களா, அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கேரட்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கேரட் வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரட்டுங்க. பாருங்கள், இப்போ கேரட் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த கீரையும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கீரை ஓரளவுக்கு வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், கீரை நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம mor சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1/2 லிட்டர் தயிரை கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மோராக கலந்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்ப நேரம் இதை அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் போல் இருந்தாலே போதும்.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சிம்பிளான மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.